பள்ளிக்கல்வித்துறை கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. வேறு எந்த துறையிலும் இல்லாத அளவாக ஆசிரியர்களின் போராட்டம் ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நேற்று டிட்டோஜாக் சார்பில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் பள்ளிக்கல்வித்துறை குறித்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது. தலைமைச் செயலர் முருகானந்தம் தலைமை வகித்தார். நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன், பள்ளிக்கல்வித்துறை செயலர் மதுமதி, பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ், அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் லதா, ஆசிரியர் தேர்வு வாரிய செயலர் ராமேஸ்வர முருகன் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதி தொடர்பாக சமாளிக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், சமீப காலமாக தமிழகத்தின் பல்வேறு பள்ளிகளில் தொடரும் பாலியல் அத்துமீறல்களை தடுக்க எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. சென்னை அசோக் நகர், சைதாப்பேட்டை பள்ளிகளில் நடந்த சொற்பொழிவுகள் போல வரும் காலத்தில் வேறு எங்கும் நடைபெறாமல் தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் விரிவான ஆலோசனை நடந்தது. இது தவிர ஆசிரியர் காலி பணியிடங்கள், அவற்றை நிரப்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், TET தேர்வு நடத்த வேண்டியதன் அவசியம் உள்ளிட்ட ஆசிரியர் தேர்வு வாரிய விவகாரங்கள் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் ஆசிரியர்களின் தொடர் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.